இன்றைக்கி என்னடா சமைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நம்ம கோவக்கொடியில் நிறைய கோவக்காய் இருக்குது, அதை பறிக்கலாம்னு சொல்லிட்டு பிளேட் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சுங்க. கோவக்கொடிக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா பல்வெளி பூண்டு செடி இருக்குதுங்க. அதிலிருந்து ஒரு பூவை பிச்சு வாய்க்குள்ள போட்டுட்டு நான் பாட்டுக்கு கோவக்காய் பறிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டுங்க. இது வந்து நான் ஒரு சின்ன கட்டிங்ஸாக தாங்க வச்சேன். கிட்டத்தட்ட வச்சு ஒரு வருஷம் இருக்கும். நல்ல ஒரு வளர்ச்சினே சொல்லலாங்க. அதே போல் நமக்கு காய்கள் வந்து நிறைய தந்துக்கிட்டே இருக்குதுங்க. வருஷம் ஃபுல்லாகவே கிடைக்குது. இது வச்சு ஒரு வருஷம் ஆனாலும் நம்மளுக்கு போதும் போதும் அப்படிங்கிற அளவுக்கு காய்கள் தந்துருச்சுங்க. இந்த காய்களை பறித்து நம்ம டைரெக்டாக பிளேட்லேயோ பாத்திரத்துலேயோ போடாமல் ஒரு இலை வச்சு அது மேலே போட்டுட்டோம் அப்படின்னா இந்த காய் பறித்த உடனே இந்த காயிலேருந்து ஒரு தண்ணி போல் ஒரு திரவம் வருங்க. அது வந்து பிளேட்லேயோ இல்லை பாத்திரத்துலேயோ வேறு ஏதாவது படும் போது அப்படியே பிடிச்சிக்குதுங்க. வாஷ் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் இலை வச்சு போட்டுட்டோம் அப்படின்னா இந்த பால்லாம் வந்து இலையில விழுந்துருங்க. நம்மளுக்கு வாஷ் பண்ண ஈஸியாக இருக்கும். அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா தான் தெரியுங்க. ஆனால் நிறைய காய்கள் பறித்து பார்த்தோம் அப்படின்னா கிலோ கணக்கில் நமக்கு சேர்ந்துருங்க. அதே போல் வருஷம் ஃபுல்லாகவே நம்மளுக்கு காய்கள் கொடுத்துட்டே இருக்குங்க. ஒரு கட்டத்தில் எனக்கு இந்த காய்கள் சாப்பிட்றக்கே போர் அடிச்சிருச்சுங்க. அந்த அளவுக்கு காய்கள் கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. இந்த காயை வந்து நம்ம வெள்ளரிக்காய் சாப்பிட்ற போல் சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் பறிக்கும்போது அப்பப்போ சாப்பிட்டுட்டே தான் பறிப்பேங்க. சூப்பராக இருக்கும். நம்ம வெள்ளரிக்காய் சாப்பிட்டா என்ன ஃபீல் இருக்குமோ அதே போல் தாங்க இருக்கும். நான் பாருங்கள், சின்ன செடி தான், ஆனால் நம்மளுக்கு எவ்வளோ காய்கள் கிடச்சிருக்குதுன்னு பாருங்கள். ஸோ கண்டிப்பாக எல்லாத்து வீட்லேயும் இந்த கோவக்கொடி எல்லோரும் வளர்த்த வேண்டிய ஒரு செடி தாங்க. கண்டிப்பாக நீங்களும் வளர்த்துங்க வீட்டில்.